காதல் பாதி கன்றாவி மீதி டியூட் படம் விமர்சனம். இளசுகளுக்கு கொண்டாட்டம். இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் சாய் அபயங்கர் இசையில் உருவான படம் டியூட். மினிஸ்டர் சரத்குமார் மகள் மமிதா பைஜு தனது முறை பையன் பிரதீப் ரங்கநாதனை காதலிக்கிறார். ஆனால் உன்னை பார்த்தால் அந்த ஃபீலிங்கே எனக்கு வரல என்று அவரை தவிர்த்து விடுகிறார் பிரதீப். ஆனால் சில மாதங்கள் கழித்து அவருக்கு மமிதா பைஜு மீது எப்படியோ காதல் வந்து விடுகின்றது. தனது மாமா சரத்குமாரிடம் பேசி திருமணத்திற்கு பிரதீப் ரங்கநாதன் ரெடியாகிறார். ஆனால் மமிதா பைஜு, நான் இப்போது வேற ஒருத்தரை லவ் பண்றேன், நீதான் எங்களை சேர்த்து வைக்கணும் என்று பிரதீப்பிடமே வேண்டுகோள் வைக்கிறார். இதை அறிந்த சரத்குமார், நீ அந்த லவ்வரை திருமணம் செய்தால் அவ்வளவுதான் என்று தனது மகளை மிரட்டுகிறார். இதற்கிடையே மமிதாவும் அவரது லவ்வரும் திருமணத்திற்கு வர என்ன நடக்கின்றது என்பதுதான் டியூட் படத்தின் மீதிக்கதை. லவ் டுடே, டிராகன் படங்களில் காணப்பட்ட அதே துருதுருப்பும் எனர்ஜியும் இந்த படத்திலும் பிரதீப் ரங்கநாதனிடம் சிறிதும் குறையாமல் காணப்படுகின்றது. அவரது சின்ன சின்ன குறும்புகள், சேட்டைகள், காமெடித்தனமான நடிப்பு ரசிக்க வைக்கின்றது. ஆனால் ஒரு கட்டத்தில் இடைவேளைக்கு பிறகு இதே நடிப்பு ரசிகர்களுக்கு போர் அடிக்கின்றது. இப்படியும் ஒரு கணவன் இருப்பானா, ஒரு காதலன் இருப்பானா என்ற கேள்வியும் ரசிகர்களுக்கு அடிக்கடி எழுகின்றது. வழக்கமான நடிப்பு மட்டுமின்றி லவ் மற்றும் எமோஷனல் சீன்களில் மமிதா பைஜு அசத்தி இருக்கிறார். குறிப்பாக அவரது டான்ஸ் மூமெண்ட் படத்தில் பெரிய கைத்தட்டலை பெறுகின்றது. மமிதாவிற்கு நல்ல எதிர்காலம் Tamil cinema வில் காத்திருக்கின்றது. படத்தில் மினிஸ்டராக வரும் சரத்குமார் காமெடி, சீரியஸ், வில்லத்தனம் என முப்பரிமாணங்களில் நடித்திருக்கிறார். அவர் சொல்கிற சிஸ்டர் பிளாஷ்பேக் ரசிக்க வைக்கின்றது. ஆனால் அவரது நடிப்பும் இடைவேளைக்கு பிறகு கிரிஞ்சாகி விடுகின்றது. அதுவும் வாடா போடா என்று ஹீரோ பேசும் அந்த வசனமெல்லாம் கொஞ்சம் ஓவராக திரையில் தெரிகின்றது. சீனியர் நடிகர் தன்னை அவமதிக்கும் டயலாக்ஸ் என்றால் இதற்கெல்லாம் ஓகே சொல்லலாமா? ஒரு பெண் இரண்டு காதலர்கள், அடுத்து ஒரு பெண் ஒரு காதலர், ஒரு காதலன், அடுத்து ஒரு பெண், ஒரு குழந்தை, அப்பா காதலன் என்று இந்த படத்தில் வரும் குழப்பமான கான்செப்ட் எத்தனை பேருக்கு புரிய போகிறது என்பதுதான் கேள்விக்குறி. தாலி, காதல், பெண்கள் சென்டிமெண்ட், நவீனம், யூத் சப்ஜெக்ட் என்ற பெயரில் பல இடங்களில் பல டயலாகுகளில் எல்லை மீறிய காட்சிகள், வசனங்களினால் படத்தை ரொம்பவும் கொச்சைப்படுத்தி இருக்கிறார் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன். ஒரு கட்டத்தில் நாம் என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் ரசிகர்கள் ஏற்பார்கள் என்ற ரீதியில் இஷ்டத்திற்கு திரைக்கதை எழுதி படத்தின் தன்மையை, அதன் போக்கை மாற்றியுள்ளனர். காதல் கதையில் புதுமை புரட்சி என்ற பெயரில் குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவில் புகுந்து விளையாடி நடைமுறைக்கு செட்டே ஆகாத சீன்களை வைத்து இயக்குனர் ரசிகர்களை சோதித்திருக்கிறார். ஹீரோவும் நாம் என்ன செய்தாலும் மக்கள் ஏற்பார்கள் என்ற ரீதியில் நடித்திருப்பது வெளிப்படையாக தெரிகின்றது. இது ரொம்பவும் டேஞ்சர் பிரதீப் ப்ரோ. காதல் கதையில் டியூட் எக்ஸ்பெரிமெண்டல் படம் அல்லது இன்றைய தலைமுறைக்கானது என்றாலும் அட இப்படியெல்லாம் நடக்குமா, நடப்பது சரியா என கேள்வி எழுப்புவது படத்தின் மிகப்பெரிய மைனஸாக உள்ளது. சில இரட்டை அர்த்த வசனங்கள் அருவருப்பை தருகின்றன. முதல் பாதியில் வேகமாக நடக்கும் கதை அடுத்த பாதியில் நகர முடியாமல் திணறுகின்றது.
இதெல்லாம் ஓவரா தெரியலையா? எப்படி வேணாலும் காதல் படம் எடுக்கலாமா என்ற கேள்வியும் ரசிகர்களுக்கு எழுவது படத்தை மேலும் மேலும் பலவீனப்படுத்துகின்றது. ஆனால் இன்றைய இளைய தலைமுறைக்கு பிடித்த பல காட்சிகள், வசனங்கள் படம் முழுக்கவும் இருக்கின்றது. கலகலப்பான காட்சிகள், டயலாக், காமெடி சீன் அதிகமாக உள்ளது. லவ் மேரேஜ் ஃபங்க்ஷன் சீன்கள் படு சுவாரஸ்யமாக உள்ளன. குறிப்பாக சாய் அபயங்கர் பாடல்கள் இசை நன்றாக இருக்கின்றது. இளம் வயதினர் ரசிக்கும் ஒரு படமாக டியூட் இருக்கும். ஆனால் வயதானவர்களுக்கு கடுப்பை கிளப்பும். குடும்ப உறவுகள், சென்டிமெண்ட், பெண்கள் மீது நம்பிக்கை, மரியாதை கொண்டவர்கள் கண்டிப்பாக டியூட் படத்தை கண்டபடி திட்டுவார்கள். காதல் பாதி கன்றாவி மீதி என்பதுதான் இந்த படத்தின் சரியான விமர்சனமாக இருக்கும்.